அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரூப் ஃபோருக்காக தினம் ஒரு தகவல்களாக வீடியோ பதிவு பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவு ஐந்தில் பார்த்தீங்கன்னா நூல்களோட அடைமொழி பெயர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி தெரியும். இதை வந்து நீங்கள் ஒரு டெஸ்ட் மாதிரி கூட அட்டன் பண்ணி பாருங்கள். இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு பாருங்கள். இயற்கை ஓவியம் என அழைக்கப்படும் நூல் பத்துப்பாட்டு. அடுத்தது இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை இன்பக்களம் என்று அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. அடுத்தது இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? இயற்கை வாழ்வில்லம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறளாகும். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என்று அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலையாகும். இயற்கை தவம், இதை நம்ம சிந்தாம சிதறாம தவம் பண்ணணும்னு பார்த்துருப்போம். இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணியாகும். இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணமாகும். இயற்கை அன்பு என்று போற்றப்படும் நூல் எந்த நூல்? இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் பெரிய புராணமாகும். இயற்கை இறையருள் என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? இயற்கை இறையருள் என்று அழைக்கப்படுவது தேவாரம், திருவாசகம் மற்றும் திருவாய் மொழிகளாகும். கற்றறிந்தோர் ஏத்தும் தொகை நூற்றி ஐம்பது களி என்று போற்றப்படும் நூல் எந்த நூல்? கற்றறிந்தோர் ஏத்தும் தொகை எந்த தொகைனா கலித்தொகை என்பது சரி. தமிழ் கருவூலம் என்று போற்றப்படும் நூல் எந்த நூல்? தமிழரின் கருவூலம் என்று போற்றப்படும் நூல் புறநானூறு. வஞ்சி நெடும்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. பரிப்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? இதை நம்ம ஒரு இசை நூல்னே பார்த்துருப்போம். பரிப்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் பரிபாடலாகும். கூத்தராற்றுப்படை, கூத்தராற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? கூத்தராற்றுப்படை. கூத்தராற்றுப்படை எந்த நூல்னு பாருங்க, மலைபடுகடாம். முருகு புலவராற்றுப்படை, புலவராற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் திருமுருகாற்றுப்படை ஆகும். நெஞ்சாற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல், நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் முல்லை பாட்டாகும்.
முப்பால், முப்பானூல், தெய்வ நூல், தமிழ்மறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, பொதுமறை, உத்திரவேதம், திருவள்ளுவ பயன், ஈரடி வெண்பா, இதெல்லாம் வந்து எந்த நூல்னு தெரியும், திருக்குறளாகும். நாலடி நானூறு வேளாண் வேதம், இது வந்து சமண முனிவர்களால் இயற்றப்பட்டதுன்னு நமக்கு தெரியும். எந்த நூல்னா நாலடியார். அறவுரக்கோவை, அறவுரை கோவை என அழைக்கப்படும் போற்றப்படும் நூல் முதுமொழி காஞ்சியாகும். ஐந்திணை அறுபது என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? ஐந்திணை அறுபது எந்த நூல்னு பாருங்க, கைநிலை. பாவை பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? ஆண்டாள் இயற்றிய திருப்பாவை தான் பாவை பாட்டு என்று அழைக்கப்படுகிறது. அறுபத்து மூவர் புராணம் திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படும் புராணம் கண்டிப்பாக பெரிய புராணமாகும். திராவிட வேதம் வைணவர்களின் தமிழ் வேதம் என போற்றப்படும் நூல் எந்த நூல்? திராவிட வேதம் வைணவர்களின் தமிழ் வேதம் என்று போற்றப்படுவது நாலாயிர திவ்ய பிரபந்தமாகும். தமிழ் மூவாயிரம், இந்த நூல் மூவாயிரம் பாடல்களை கொண்டுள்ளது. அது திருமூலர் இயற்றிய திருமந்திரமாகும். இசை பேரிலக்கணம் என்று அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? இசை பேரிலக்கணம் கருணாமிர்த சாகரம்தான் இசை பேரிலக்கணம் என்று அழைக்கப்படுகிறது. வாக்குண்டாம் என்று அழைக்கப்படும் நூல், இந்த அடைமொழி பெயர் கொண்ட நூல் எதுன்னு பாருங்க, மூதுரையாகும். நறுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? அதிவீர ராமபாண்டி இயற்றிய வெற்றி வேற்கை என்ற நூல்தான் நறுந்தொகை என்றும் அழைக்கப்படுகிறது. சின்னூல் என்று அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் எந்த நூல்னு பாருங்க, நேமிநாதம் தான் சின்னூல் என்று அழைக்கப்படுகிறது. குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? குட்டி திருக்குறள் என்று அழைக்கப்படும் நூல் ஏலாதியாகும். ஆதி உலா நாண உலா என்று அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் திருக்கைலாய நாண உலா ஆகும். மூதுரை, முதுமொழி, உலகவசனம், பழமொழி நானூறு என்றெல்லாம் போற்றப்படும் நூல் ஆன்சர் பழமொழி தான். மூதுரை, முதுமொழி, உலகவசனம், பழமொழி நானூறு என்று போற்றப்படுகிறது. வெண்பா பாட்டியல் என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? வெண்பா பாட்டியல் என்று அழைக்கப்படும் நூல் பன்னிரு பாட்டியலாகும். சிவஞான மாபாடியம் என்று போற்றப்படும் நூல் எந்த நூல்? சிவஞான மாபாடியம் என்று போற்றப்படுவது சிவஞான போதம் பேருரையாகும். குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? குட்டி தொல்காப்பியம் இலக்கண விளக்கம்தான் குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படுகிறது. குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படும் நூல் திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி ஆகும். கொங்குவேளிர் மாக்கதை என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்?
கொங்குவேளிர் மாக்கதை என அழைக்கப்படும் நூல் பெருங்கதையாகும். ராமாவதாரம், இது வந்து கம்பர் அவர் இயற்றிய ராமாயணத்திற்கு பெயர் தான் ராமவதாரம். இது வந்து கம்பராமாயணத்துக்கு தான் ராமவதாரம் என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழின் முதல் காப்பியம், முதல் நூல், முத்தமிழ் காப்பியம், வரலாற்று காப்பியம், சமுதாய காப்பியம், தமிழரின் தேசிய காப்பியம், குடிமக்கள் காப்பியம், நாடக காப்பியம், வழிநூல் என்னும் நூல் வகையுள் முதல் நூல் என்றெல்லாம் போற்றப்படுவது சிலப்பதிகாரமாகும். மணிமேகலை துறவு என்று அழைக்கப்படும் நூல் மணிமேகலை. மணநூல் என்று போற்றப்படும் நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணியாகும். இதை இயற்றியவர் திருத்தக்க தேவர். நீலம் நீலகேசி தெருட்டு என்ற பெயரால் அழைக்கப்படும் நூல் நீலகேசியாகும். தென்தமிழ் தெய்வ பரணி என்று போற்றப்பட்ட நூல், போற்றப்படும் நூல் எந்த நூல்? தென்தமிழ் தெய்வ பரணி என்ற போற்றப்பட்ட நூல் கலிங்கத்து பரணி. இது வந்து உங்களுக்கு செயங்கொண்டாரால் இயற்றப்பட்டது. ராசா கோவை என்று அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னா திருக்கோவையார் ஆகும். குரம், குறவஞ்சி நாடகம், குறவஞ்சி நாட்டியம் என்ற பெயரால் அழைக்கப்படும் நூல் எந்த நூல்னு பாருங்க, குற்றா குறவஞ்சி ஆகும். உலாப்புறம் என்று அழைக்கப்படும் நூல் எந்த நூல்? உலாதான் உலாப்புறம் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படும் நூல் தாயுமானவர் பாடல்கள் தான் தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படுகிறது. இதில் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் கேட்ட கேள்வி, குடிமக்கள் காப்பியம் எதுன்னு நமக்கு தெரியும், சிலப்பதிகாரம். வேளாண்மை வேதம் என்று அழைக்கப்படுவது நாலடியார். நல்ல எனும் அடைமொழியை பெற்ற நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா நல்ல குறுந்தொகை என்பது சரி. ஒற்றுமை காப்பியம் எனும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் சிலப்பதிகாரமாகும். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள் என்னென்ன? இது நம்ம பார்த்ததான். நாலுங்கிறது நாலடியார், இரண்டுங்கிறது திருக்குறளை குறிக்கும். அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் திருக்குறளாகும். திருத்தொண்டர் புராணம் என்று அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம்தான் திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுகிறது. எட்டு தொகை நூல்களில் ஓங்கு என்னும் அடைமொழியை பெற்ற நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா ஓங்கு பரிபாடல் அப்படிங்கிறது தான் சரி. இரட்டை காப்பியங்கள் என்று அடைமொழி பெற்ற நூல்கள் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலையாகும். மணிமேகலை துறவு என அடைமொழியால் சிறப்பிக்கப்படும் நூல் வந்து பார்த்திங்கன்னா மணிமேகலையாகும். மணநூல் என்று அடைமொழியால் சிறப்பிக்கப்படும் நூல் மணநூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணியாகும்.
ராமவதாரம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் கம்ப ராமாயணமாகும். நாலடி நானூறு என குறிக்கப்படும் நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா நாலடி நானூறுங்கிறது நாலடியாரை குறிக்கும். திராவிட வேதம் என்று போற்றப்படும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிர திவ்ய பிரபந்தமாகும். மருதநில மக்களின் நந்தா விளக்கம் எனும் அடைமொழியால் வழங்கும் நூல் எதுன்னு பாருங்க, பல்லு. பல்லு வகை இலக்கியம்தான் மருதநில மக்களின் நந்தா விளக்கம் என்று அடைமொழியால் அழைக்கப்படுகிறது. துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் துண்டுங்கிறது நான்மணி கடிகையை குறிக்கும். ஓங்கு எனும் அடைமொழி கொண்ட நூல் பரிபாடலாகும். கூத்தராற்றுப்படை எனும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் பார்த்தீங்கன்னா மலைபடுகடாம் ஆகும். குட்டி திருவாசகம் எனும் அடைமொழியை கொண்ட நூல் திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி. திருத்தொண்டர் மாக்கதை என்னும் அடைமொழியால் அழைக்கப்பெறும் நூல் பெரிய புராணம். சின்னூல் என்று அடைமொழியாய் கொண்ட நூல் வந்து பார்த்தீங்கன்னா நேமிநாதம். புலவராற்றுப்படை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் திருமுருகாற்று படை. இதில் விடை தேர்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்நூல் ஒத்த என்னும் அடைமொழி பெற்று வரும். ஒத்த பதிற்று பத்து ஓங்கு தான் பரிபாடலாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள், அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் சில கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.